ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெள்ளை சோள மாவை வச்சு ஒரு சத்தான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 7லேருந்து 8 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு செஞ்சிடலாம். டிஃபனுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைட் டிஷ்ஷே இல்லாமல் இதை வந்துட்டு சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு இந்த ரெசிபி டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா 2 தக்காளி வந்துட்டு கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஜீரகத்தை சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கூடவே ஒரு 4லேருந்து 5 மிளகா, காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாவே வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நார்மலான காரம் போதும்னா ஒரு 4 சேர்த்திக்கோங்க. இல்லை காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒரு 8 மிளகா வரைக்குமே நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா 3 கப் அளவுக்கு இந்த வெள்ளை சோள மாவு வந்துட்டு ஆட் பண்ணுறேன். இந்த வெள்ளை சோள மாவு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஹிந்திக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாவில் தான் சப்பாத்தி சுட்டு சாப்பிடுவாங்க. அது அந்த அளவுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம இந்த கப்பில் 3 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். மாவு ஆட் பண்ணதுக்கப்புறமா அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ரவையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக சோடா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்திடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்தி, இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கறனால எதுக்கும் பார்த்துட்டே தண்ணி சேர்த்திக்கோங்க. ஓரளவுக்கு கரெக்டான அந்த ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவை நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் புளிக்க விடணுங்கிற அவசியம் இல்லைங்க. உடனே நீங்கள் இதில் தோசை சுடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இல்லை புளிக்க விட்டு சமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சோடா வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு நைட் ஃபுல்லாக விட்டுட்டு காலையில் செய்யலாம். சோடா சேர்க்காம செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா இது நல்லா தான் இருக்கும். ஸோ வந்துட்டு நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரை பண்ணலாம். இப்போ தோசைக்கல்ல எண்ணெயை தடவிட்டு நம்ம வழக்கமாக தோசை எப்படி ஊற்றுவோமோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த தோசையை மேலாக மூடி போட்டு ஆவியில் வேக வச்சும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கொஞ்சமாக நறுக்கின வெங்காயம், மல்லித்தழை சேர்த்திட்டு எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டு செய்ய போகிறேன். இல்லை எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு மேலே மூடி போட்டு ஆவியில் வேக வச்சு ஊத்தாப்பம் மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு எடுத்து சுட சுட sidedish எதுவுமே இல்லாமலே இதை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோசை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.